வணக்கம். மஸ்ஜித் இந்தியாவில் உள்ள தேவி ஶ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆலய நிலப்பிரச்சனை ஒரு சுமூகமான தீர்வை அடைந்துள்ளது. அம்மனுக்கு முதல் முறையாக நிரந்தர நிலப்பட்டா கிடைக்கும் ஒரு வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இந்து பெருமக்களாகிய நாம் மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டிய தருணம் இது. இந்த நில விவகாரம் தொடர்பாக அரசாங்கம், அரசு அதிகாரிகள் பல முயற்சிகளை மேற்கொண்டு வந்தாலும் அதை பற்றிய அறிக்கைகள் அவ்வப்பொழுது வெளியிடப்படவில்லை. இதற்கு காரணம், ஒரு முழுமையான தீர்வை அடைந்த பிறகே இதற்குண்டான ஒரு செய்தியை வெளியிட வேண்டும் என்ற சுய கட்டுப்பாட்டில் அரசாங்கம் அதிகாரிகளும் செயல்பட்டு வந்தனர். ஆனால் எந்த தகவலும் அரசாங்கத்தினிடம் வெளியிடப்படாத சூழ்நிலையில் அரசாங்கத்தின் மீதும், முக்கியமாக பிரதமருக்கு எதிராகவும், அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய இந்திய அமைச்சர், துணை அமைச்சர்களுக்கு எதிராகவும் பல எதிர்மறையான கருத்துக்கள் பதிவிடப்பட்டு வந்தன. இந்த அரசாங்கம் இந்துக்களுக்கும் குறிப்பாக இந்து பெருமக்களுக்கு எதிராக ஒரு சிந்தனையை கொண்ட அரசாங்கமாக சித்தரிக்கப்பட்டது. இதற்கு அரசியல் காரணங்கள் இருக்கலாம், அல்லது உண்மையான மக்களின் உணர்வாக இருக்கலாம், சமூக பார்வையாக இருக்கலாம். ஆனால் அப்படி கடுமையான குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்ட பொழுதும் கூட அரசாங்கம் எடுத்துக்கொண்டு வந்த நடவடிக்கைகள் பற்றி எந்த அறிக்கையும் வெளியிடாமல் இருந்து வந்தது. அரசாங்கத்தின் நோக்கம் இதற்கு ஒரு தீர்வை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதை தவிர பரப்பப்படும் ஒரு பொய் பரப்புரைக்கு எதிராக பதிலளிக்க வேண்டும் என்பது அல்ல. இன்று இந்த நிலப்பிரச்சனை தீர்வு கண்ட பிறகு அரசாங்கம் எதிர்நோக்கிய சவால்கள், அரசாங்கம் இந்த பிரச்சனை எப்படி எதிர்கொண்டது, இனி வரும் காலங்களில் இது போன்ற பிரச்சனைகளை நாம் சமூகம் என்ற அடிப்படையில் எப்படி எதிர்கொள்வது, அரசாங்கத்தில் இருந்து அரசாங்கம் இதை எப்படி தீர்வு காண போகிறது என்பதை பற்றிய ஒரு கருத்தினை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டிய கடமையில் நான் இருக்கின்றேன். அதன் காரணமாக தான் இந்த பதிவை நான் வெளியிடுகின்றேன். முதலாவதாக, இந்த ஆலயம் 1893 முதல் இந்த இடத்தில் வழிபாட்டு தலமாக செயல்பட்டு வந்ததாக ஆலய நிர்வாகத்தினர் கூறுகின்றனர். இந்து பெருமக்களாகிய நாம் அந்த கருத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றோம். 1893 முதல் செயல்பட்டு வந்த இந்த ஆலயம் 2008ஆம் ஆண்டு, அதாவது 115 ஆண்டுகள் அந்த இடத்தில் ஒரு வழிபாட்டு தலமாக செயல்பட்ட பிறகு முதல் முறையாக ஒரு பிரச்சனையை எதிர்நோக்குகிறது. அப்பொழுது அந்த வட்டாரத்தில் இருந்த ஒரு மேம்பாட்டு நிறுவனம் அவர்களுடைய மேம்பாட்டு தேவைக்காக சாலை விஸ்தரிப்புக்கு இந்த ஆலயத்தின் பகுதியை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. ஆகவே லாட் 80, லாட் 80 என்ற நிலத்தில் இருந்த இந்த ஆலயம் முழுமையாக லாட் 238, 238, லாட் 238 என்ற இடத்திற்கு மாற்றம் செய்யப்படுகிறது. முதலில் இருந்த இடத்திலிருந்து புதிய இடத்திற்கு ஆலயம் மாற்றப்பட்டது ஒரு பிரச்சனை அல்ல, அதை ஒரு தொடர்ச்சியாக நாம் பார்க்கலாம், அதில் எந்த ஒரு ஆட்சேபமும் இல்லை. ஆனால் அந்த காலகட்டத்திற்கு பிறகுதான் ஆலயத்திற்கான பிரச்சனை ஆரம்பமாகிறது. இந்த ஆலய இடமாற்றத்திற்கான கடிதத்தை டிபிகேஎல் வெளியிட்ட கடிதத்தில் பல நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருந்தன. அதாவது இந்த புதிய இடத்தில் ஆலயம் ஒரு நிரந்தர ஸ்ட்ரக்சராக கட்டக்கூடாது, அது கல் போன்ற நிரந்தர ஸ்ட்ரக்சர்கள் அமைக்கக்கூடாது, வெறும் ஒரு 10 × 11 ஸ்கொயர் மீட்டர், அதாவது சுமார் 1100 ஸ்கொயர் மீட்டர் அளவில் மட்டுமே அந்த ஆலயம் இருக்க வேண்டும். எதிர்காலத்தில் இந்த நிலம் மற்றவர்களுக்கு விற்கப்பட்டால் ஆலயம் எந்த ஆட்சேபனையும் செய்யாமல் அந்த நிலத்திலிருந்து வெளியேற வேண்டும், எந்த கோரிக்கைகளையும் முன்வைக்க முடியாது என்ற நிபந்தனைகளுடன் தான் இந்த லாட் 238ற்கான ஆலய நிர்மாணிப்பிற்கான அனுமதி வழங்கப்பட்டது. இது ஒரு ஆலயத்திற்கு மிக மிக பாதிப்பான ஒரு சூழ்நிலை. காரணம் என்னவென்றால் ஒரு வழிபாட்டு தலம் நிரந்தரமற்ற ஒரு நிலத்தில் இருக்க முடியாது. அதனால் ஒரு 16ஆம் தேதி 6வது மாதம் 2008 தேதி எட்ட கடிதத்தில், அதாவது சுமார் 5 மாதங்கள் கழித்து ஆலயம் ஒரு மேல்முறையீடு வைக்கிறது. ஆலயத்தின் அளவு 1100 சதுரடியிலிருந்து சுமார் ஒரு 3800 சதுரடிக்கு அதிகரித்தும் அந்த நிலம் ஒரு நிரந்தரமான நிலமாகவும் அறிவிக்க கோரி ஆலயம் கடிதம் எழுதுகிறது. அதற்கான அனுமதி கிடைக்கவில்லை. 6ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2008ஆம் தேதி கோவில் கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. 6ஆம் தேதி 24ஆம் தேதி 9ஆம் மாதம் 2008ஆம் ஆண்டு டிபிகேஎல் பழைய கோவில் இன்னும் உடைபெற அகற்றப்படவில்லை என்று கூறி 14 நாள் காலக்கெடு கொடுக்கிறது ஆலய நிர்வாகம். தற்பொழுதுதான் புதிய கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கிறது. 48 நாட்கள் மண்டலாபிஷேகம் கழித்து தீபாவளி கொண்டாடிய பிறகு பழைய ஆலயத்தை நாங்கள் உடைத்துக் கொள்கிறோம் என்று கடிதம் வழங்குகிறார்கள். இப்படியாகத்தான் அந்த 2008ஆம் ஆண்டு முதல் முழுவதுமாக ஆலயத்தின் நிலை ஒரு கேள்விக்குரிய நிலையாக உருமாறுகிறது. ஆலயம் அங்கே நிர்மாணிக்கப்பட்டாலும் அதன் எதிர்காலம் என்பது, நிலம் என்பது ஒரு கேள்விக்குறியாக உருமாறுகிறது. அதன் பிறகு ஒரு 6 ஆண்டுகள் கழித்து 17ஆம் தேதி 7வது மாதம் 2014ஆம் ஆண்டு, சுமார் 11 ஆண்டுகளுக்கு முன்பு ஆலய நிர்வாகம் டிபிகேலுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறது. இந்த நிலம் விற்கப்பட்டு விட்டதாக நாங்கள் அறிகின்றோம், புதிய உரிமையாளர்கள் எங்களை இங்கே வெளியேற வேண்டும் என்று சில தரப்பினர் வாயிலாக நெருக்குதல் கொடுக்கிறார்கள் என்று அவர்கள் டிபிகேலிடம் முறையீடு செய்கிறார்கள். அதன் பிறகு ஜேக்கல் நிறுவனம் தங்களுடைய வழக்கறிஞர் வாயிலாக 2015ஆம் ஆண்டு அந்த நிலத்திலிருந்து ஆலயம் வெளியேற வேண்டும் என்ற நோட்டீஸ் வழங்குகிறது. அதன் பிறகு 2016ஆம் ஆண்டு டிபிகேஎல் இந்த நிலத்திலிருந்து ஆலயம் வெளியேற வேண்டும் என்ற நோட்டீஸ் வழங்குகிறது. அதே ஆண்டு 14/6/2016 தேதியிட்ட ஒரு கடிதத்தில் அந்த நிலத்திலேயே தாங்கள் தொடர்ந்து இருப்பதற்கு அனுமதி வழங்கும்படி கோவில் நிர்வாகம் ஒரு மேல்முறையீடு செய்கிறது. அதே ஆண்டு 30ஆம் தேதி 6வது மாதம் 2016ஆம் ஆண்டு அப்பொழுது இருந்த கூட்டரசு பிரதேச அமைச்சர் துணை அமைச்சருக்கு ஒரு மேல்முறையீட்டு கடிதம் எழுதுகிறது. 2017ஆம் ஆண்டு விற்பனை செய்யப்பட்ட அந்த நிலத்தில் தங்களுக்கு ஒரு பகுதி வேண்டும் என்று ஆலய நிர்வாகத்தினர், அதாவது 16ஆம் தேதி 11வது மாதம் 2017 விண்ணப்பம் செய்கிறார்கள். இவை அனைத்தும் பரிசீலிக்கப்படவில்லை. எந்த ஆதரவான ஒரு தீர்வும் ஏற்படவில்லை. ஆலயம் தொடர்ந்து ஒரு கேள்விக்குறியான நிலையிலேயே தான் அந்த நிலத்தில் இருந்து வந்தது. ஆனால் அதே காலகட்டத்தில் புதிய நில உரிமையாளர்களாக இருந்த ஜேக்கல் நிறுவனம் டிபிகேலிடம் அவர்களுக்கு தேவையான இது கட்டுமானம் தொடர்வதற்கான விண்ணப்பங்கள் செய்து டெவலப்மெண்ட் ஆர்டர், பிளானிங் ஆர்டர் போன்ற அனுமதிகளை தொடர்ந்து பெற்று வந்தது. இறுதியாக 2021ஆம் ஆண்டு ஆலய நிர்வாகம் நேரடியாகவே ஜேக்கல் நிறுவனத்திற்கு ஒரு கடிதம் எழுதி இந்த நிலத்தில், அதாவது ஜேக்கல் உரிமையாளராக இருக்கக்கூடிய அந்த நிலத்தில் ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த ஆலயத்திற்கு அந்த அவர்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதியை ஒதுக்கி அவர்களுக்கு தரும்படி நேரடியாக ஒரு கோரிக்கை முன்வைக்கின்றார்கள். அந்த கடிதத்தில் இந்த ஆலயத்தின் வரலாறு, இந்த ஆலயத்தில் வரக்கூடிய பக்த பெருமக்கள், இங்கே நடைபெறக்கூடிய சமய நிகழ்வுகள் போன்றவற்றையெல்லாம் எடுத்து கூறி இதனால் அனைவருக்கும் ஒரு சுமூகமான ஒரு மன நிறைவான ஒரு சூழ்நிலை உருவாகும் என்ற கருத்துக்கள் எல்லாம் வைத்து ஆலய நிர்வாகம் நேரடியாக ஜேக்கல் நிறுவனத்திற்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறது. 6ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2021ஆம் ஆண்டு. இந்த கடிதம் மஇகாவின் தேசிய தலைவராக இருக்கக்கூடிய தான்ஸ்ரீ SA Vigneswaran, மஇகாவின் துணைத் தலைவராகவும் அமைச்சராகவும் இருந்த டத்தோஸ்ரீ M Saravanan, கூட்டரசு பிரதேச அமைச்சராக இருந்த Datuk Seri Panglima Haji Anwar bin Musa, கூட்டரசு பிரதேசத்தின் துணை அமைச்சராக, கூட்டரசு பிரதேச அமைச்சின் துணை அமைச்சராக இருந்த Datuk Seri Edmund Santhara, Dato Bandar, மலேசிய இந்து சங்க தலைவர், மலேசிய குஜராத்தி சங்க தலைவர், Selangor, Kuala Lumpur Selangor இந்திய வர்த்தக சம்மேளன தலைவர், Jawatankuasa Penyelaras Rumah-Rumah Ibadat Negeri Wilayah Persekutuan Kuala Lumpur, Pengerusi MIC Wilayah Persekutuan merangkap ahli lembaga DBKL, Chairman of MIC Bukit Bintang, pegawai pengerusi Negeri Hindu Sangam Wilayah Persekutuan என்று 12 தரப்பினருக்கு இந்த கடிதத்தை அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். இருந்தாலும் எந்த ஒரு சாதகமான பதிலும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அதைத் தொடர்ந்து 2024ஆம் ஆண்டு, அதாவது கடந்த ஆண்டு இறுதியாக ஜேக்கல் நிறுவனம் ஆலயத்திற்கு இந்த நிலத்தை காலி செய்யும்படி உத்தரவிட்டு கடிதம் வெளியிட்டிருந்தது. அப்பொழுதுதான் இந்த பிரச்சனை, அதாவது கடந்த ஆண்டு மார்ச் மாதம் தான் இந்த பிரச்சனை அரசாங்கத்தின், இப்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கத்தின் பார்வைக்கு வந்தது. அதன் பிறகுதான் பிரதமரின் பார்வைக்கும் வந்தது. பிரதமர் இந்த நிலத்தில் மசூதி கட்டுவதற்கு ஜேக்கல் நிறுவனம் முறையாக இந்த நிலத்தை வாங்கி முறையான அனுமதியை பெற்றிருக்கின்ற காரணத்தினால் அதில் எதுவும் தலையிட முடியாது என்ற சூழ்நிலையில் ஆலயம் இப்படி விடுபட முடியாது, ஆலயத்திற்கு மாற்று இடம் வழங்கப்பட வேண்டும், ஆலயம் கட்டுவதற்கான முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும், அதற்கான வழிமுறைகளை தேடுங்கள் என்று டாக்டர் ஜலேகா அவர்களிடம், டத்தோஸ்ரீ டாக்டர் ஜலேகா அவர்களிடமும் அவர் என்னிடமும் இந்த கடந்த ஆண்டும் இது தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அதைத் தொடர்ந்து ஆலய நிர்வாகத்தினரும் பல தரப்பினரை, பத்து நாடாளுமன்ற உறுப்பினர் பிரபாகரன், ஐயா ஓம்ஸ்பா தியாகராஜன் என்று பல சமூக தலைவர்களையும் கூட அவர்கள் சந்தித்து பேசியிருக்கிறார்கள். பிரபாகரன் பல முயற்சிகள் எடுத்து அரசாங்கம், அதாவது DBKL வழங்கக்கூடிய தயார் நிலையில் இருந்த இடங்களுக்கெல்லாம் இந்த ஆலய நிர்வாகத்தினரை அழைத்து சென்று அந்த நிலம் அவர்களுக்கு ஏற்புடையதாக இருக்கிறதா என்பதை அவர் தொடர்ந்து அவர்களுடைய ஒரு DBKL-க்கும் ஆலய நிர்வாகத்தினருக்கும் இடையில் அவர் ஒரு முயற்சியை மேற்கொண்டிருந்தார். இந்த முயற்சி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காலத்தில் அமைச்சரவையின் பிரதிநிதியாக மாண்புமிகு கோபிந்த் சிங் அவர்கள் நியமிக்கப்பட்டு, கோபிந்த் சிங் தலைமையில் ஒற்றுமைத்துறை துணை அமைச்சராக நான், பிரதமர் அலுவலகத்தில் இருந்து சண்முகம் அவர்கள், பண்டராயா அலுவலகத்திலிருந்து, அதாவது விலாயா அமைச்சிலிருந்து பிரதிநிதியாக சிவமலர், பிரபாகரன் என்று அனைவரும் ஆலய பிரதிநிதிகளுடன் சந்தித்து பேச்சுவார்த்தைகள் நடத்தி இருக்கின்றோம். அவர்களை அந்த இப்போ தற்சமயம் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலத்தை சென்று பார்வையிட்டு அவர்களுடைய பரிந்துரையும் நமக்கு வழங்கும்படி கேட்டிருந்தோம். இந்த ஆலயம் தொடர்பான பிரதமருடனான எனது பேச்சுவார்த்தையின் பொழுது நமது வாக்குறுதிகள் எல்லாம் வெறும் வாய்வழியாக இருக்கிறது, இது முறையாக ஒரு எழுத்துப்பூர்வமாக இல்லை என்ற ஆலயத்தின் ஆதங்கத்தையும் அவரிடம் தெரியப்படுத்தினேன். பிரதமர் அதை ஏற்றுக்கொண்டு உடனடியாக இதற்குண்டான கடிதத்தை தயாரிக்கும்படி கூட்டரசு பிரதேச அமைச்சர் டத்தோஸ்ரீ ஜலேகா அவர்களிடம் கூறினார். ஆனால் முதலில் அனைத்து டெக்னிக்கல் ப்ராப்ளம் எல்லாத்தையும் இல்லை என்பதை நிறைவு செய்து கொள்ளுங்கள், உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நிலத்தை நாம் கொடுக்கிறோம் என்று சொல்லி வாக்குறுதி வழங்கிய பிறகு இதற்கு டெக்னிக்கல் ப்ராப்ளம் எல்லாம் இருக்குது, அது காரணம் இது காரணம் என்றெல்லாம் நாம் கூறக்கூடாது. அதனால் முதலில் டெக்னிக்கல் விஷயங்களை முதலில் சீர்தூக்கி அதற்கான பேச்சுவார்த்தைகளை நடத்தி அதற்கான தீர்வுகள் இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்திய பிறகுதான் அந்த நிலத்தை வழங்குவதற்கான அதிகாரப்பூர்வ கடிதத்தை வழங்குவதாக ஆலயத்திடம் தெரிவிக்கப்பட்டது. அப்பொழுதும் கூட முறையாக ஆலய நிர்வாகத்தினருக்கு மாண்புமிகு அமைச்சர் கோபிந்த் சிங் அவர்கள் விளக்கம் கூறினார். அவர்களும் முழு மனதோடு இதை ஏற்றுக்கொண்டு அவர்களாகவே இந்த கடிதம் வழங்குவதற்கு முன்பே இந்த பரிந்துரையை ஏற்றுக்கொள்வதாக செய்தி வெளியிட்டிருந்தார்கள். பிறகு மறுநாள் செய்தியாளர் கூட்டத்தில் இந்த தீர்வை மட்டும் மாண்புமிகு அமைச்சர் டத்தோஸ்ரீ சலேஹா அவர்கள் வெளியிட்டார்கள்.
Hasil rundingan dengan pelbagai pihak termasuk bersama dengan pihak kuil, kerajaan telah pun mengenal pasti dan menetapkan satu tapak baru dan terletak berhampiran dengan tapak asal bagi tujuan penempatan semula kuil tersebut, dan tapak baru ini berkeluasan 4,000 kaki persegi.
மற்ற எல்லா பிரச்சனைகளையும் உள்வாங்கிக் கொண்டு எங்கள் மீது வீசப்பட்ட கற்கள், அவதூறுகள், அவமானங்கள், சிறுமைகள் எல்லாத்தையும் பொறுத்து கொண்டு இதற்கான ஒரு முறையான தீர்வை நாங்கள் கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றோம். இது முதல் கோவிலும் அல்ல, இது முடிவான கோவிலும் அல்ல. இந்து சமயம் சார்ந்த பல கோவில்கள் இது போன்ற நிலப்பிரச்சனையில் தொடர்ந்து இருந்து வருகின்றன. இதற்கு சரித்திர காரணங்கள் இருக்கின்றன. இந்த அரசாங்கம் அதற்கு காரணம் அல்ல. இருந்தாலும் எப்படி இந்த ஒரு ஆலயத்திற்கு மிகவும் கவனத்துடனும் அக்கறையுடனும் அனைவரும் செயல்பட்டு ஒரு தீர்வை கண்டுபிடித்தோமோ அது போல ஒவ்வொரு ஆலயத்திற்கும் நாம் தீர்வை கண்டுபிடிக்கின்ற பொழுது ஆலய நிர்வாகமும் இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு 11 ஆண்டுகளுக்கு முன்பு, 12 ஆண்டுகளுக்கு முன்பு விற்கப்பட்ட ஒரு நிலத்தில் இன்று ஆலயம் இருக்கின்ற பொழுது அதை இன்று எடுத்துக் கொடுங்கள் என்று இன்றைய அரசாங்கத்திடம் அந்த பணியை, அந்த பளுவையும் அந்த பணியையும் சுமத்துகின்ற பொழுது இந்த ஒரு ஆலயத்திற்கு இது ஒரு முன் உதாரணமாக அமைந்தால் நான் இன்னும் கோலாலம்பூர் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பல நூறு ஆலயங்களுக்கு இந்த சவால்களை அரசாங்கம் எதிர்நோக்கக்கூடிய பிரச்சனை வரும். இது அந்தந்த காலகட்டத்தில் அப்பொழுது இருந்த தலைவர்கள் அதற்கான சுமூகமான தீர்வை ஏற்படுத்தி இருந்தால் இப்படி காலம் கடந்து இன்று மிகவும் காலம் கடந்த சூழ்நிலையில் நாம் அதற்கு தீர்வு காண வேண்டிய அவசியமில்லை. இருந்தாலும் இப்படி ஆலயங்கள் எதிர்நோக்கும் நிலப்பிரச்சனையை தீர்வு காண வேண்டும் என்ற நோக்கில் கடந்த ஆண்டு கோவில்கள் மாநாடு நடத்தப்பட்டது. சுமார் 700 கோயில் பிரதிநிதிகள் கலந்து கொண்ட அந்த மாநாடு முதல் முறையாக அரசாங்கத்தினால் நடத்தப்பட்டது. ஒற்றுமைத்துறை அமைச்சின் கீழ் இந்து சங்கத்தின் உதவியுடன் அந்த மாநாடு நடத்தப்பட்டது. அதில் நிறைவேற்றப்பட்ட ஒரு தீர்மானம், பிரச்சனைக்குரிய நிலப்பிரச்சனை, நிர்வாக பிரச்சனை இருக்கக்கூடிய ஆலயங்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு அதற்கான தீர்வுகளை நோக்கி தீர்வுகளை கண்டுபிடித்து ஆராய்ந்து கண்டுபிடிக்கும் ஒரு குழுவை அமைக்க வேண்டும், இந்து சங்கத்தின் வாயிலாக அந்த குழுவை அமைக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அந்த தீர்மானம் அமைச்சரவைக்கும் பார்வைக்கும் கொண்டு செல்லப்பட்டு அந்த தீர்மானம் இன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டு இந்த 3ஆம் மாதம் தான் அந்த தீர்மானம் அமைச்சரவையிலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நமது பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் தலைமையில் செயல்படும் இந்த அரசாங்கம் தான் வரலாற்றில் முதல் முறையாக ஒரு செயற்குழு அமைத்து அதன் வாயிலாக நமது ஆலயங்கள் எதிர்நோக்கக்கூடிய நில மற்றும் நிர்வாக பிரச்சனை எதிர்நோக்கக்கூடிய ஆலயங்களை அடையாளம் கண்டு அதற்கு தீர்வு காணும் ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்திருக்கிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாம் பலன் பெற வேண்டுமே தவிர தங்களுடைய சுய அரசியல் லாபத்திற்காக பல அவதூறுகளையும் தவறான பிரச்சாரங்களையும் செய்யக்கூடியவர்களின் வார்த்தைகளை புறந்தள்ளிவிட வேண்டும் என்று நான் இந்த நல்ல வேளையிலே கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.